அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர்கள் மறுபடியும் உங்களோடு வாழவே ஆசைப்படுகிறார்கள். ஒருவர் இறக்கப் போகிறோம் என்று தெரிந்தாலே அவர் என்ன நினைக்கிறார் என்றால், இன்னும் சில ஆண்டுகள் உங்களோடவே வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அதனால் இறைவனிடம், இறைவா, என்னை இன்னும் சில காலம் இந்த குடும்பத்தோடு, இந்த குடும்ப உறுப்பினர்களோடு என்னை வாழ அனுமதியுங்கள். உடனடியாக என்னை அழைத்து கொண்டு போய்விடாதீர்கள். அப்படி அழைத்து கொண்டு போனால் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. நான் இந்த குடும்பத்தோடு, என்னுடைய குடும்ப உறுப்பினர்களோடு, என்னுடைய இரத்த சம்பந்தங்களோடு பல ஆண்டு காலம் வாழ்ந்து விட்டேன். இந்த வாழ்க்கை எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. நான் அவர்கள் மீது காட்டுகின்ற அன்பு, அவர்கள் என் மீது காட்டுகின்ற அன்பு அளவுக்கு அதிகமானது. இந்த அன்பான உறவை தயவு செய்து பிரித்து விடாதீர்கள் என்றுதான் இறக்கும் தருவாயில் இருக்கின்ற எல்லா மனிதர்களும் இறைவனிடம் வேண்டுகின்ற ஒரே பிரார்த்தனை. இன்னும் சில ஆண்டுகள் என் குடும்பத்தோடு என்னை வாழ அனுமதி தாருங்கள் என்று கேட்கிறார்கள். இது முதலிலேயே அந்த குடும்பத்தின் மீது அவர்கள் வைத்திருக்கின்ற அந்த பாசத்தை, நேசத்தை, அன்பை, அரவணைப்பை காட்டுகிறது. ஒரு கணவனை விட்டு மனைவி போவதற்கு விருப்பப்பட மாட்டாள். ஒரு மனைவியை விட்டு கணவன் போய்விடவோ விருப்பப்பட மாட்டான். தாய் தந்தையோ தன்னுடைய பிள்ளைகளை விட்டு போக விருப்பப்பட மாட்டார்கள். பிள்ளைகளோ தன்னுடைய தாய் தந்தையை விட்டு போக விருப்பப்பட மாட்டார்கள். எந்த வகையில் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற ஏதோ ஒரு வகையான உறவு அந்த குடும்பத்தை விட்டு இறக்கப் போகிறோம் என்ற தருவாயில் அந்த உறவு மறுபடியும் அந்த குடும்பத்தோடவே இருக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுமே தவிர, என்னை சீக்கிரம் இந்த குடும்பத்திலிருந்து அழைத்து சென்று விடு என்று இறைவனிடம் கேட்கவே கேட்காது.
இது இறக்கும் தருவாயில் இருக்கும் போதும் உங்களோடு தான் வாழ வேண்டும் என்று அந்த ஆன்மா ஆசைப்படுகிறது. இது முதல் நிலை. இரண்டாவது நிலை, இறந்து விட்டார்கள், உங்களை விட்டு பிரிந்து விட்டது அந்த ஆன்மா. இருந்தாலும் அந்த ஆன்மா சில காலம் உங்கள் குடும்பத்தோடவே வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு உங்க குடும்பத்தோடவே தான் இருந்து வருகிறது. இது இரண்டாவது நிலை. சில காலம் அந்த குடும்பத்தை விட்டு போவதற்கு மனம் இல்லாமல், உங்களை விட்டு பிரிவதற்கு அதற்கு மனம் இல்லாமல், அது உங்களோடவே இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில், ஆசையில் அது அந்த ஆன்மா ஒரு கண்ணால் காண முடியாத உடலாக உங்கள் குடும்பத்திலேயே உங்களோடவே வாழ்ந்து வருகிறது. அப்போ உங்களை விட்டு அப்போது போவதற்கும் மனமில்லை, உயிர் பிரிவதற்கு முன்னாலும் மனமில்லை, உயிர் பிரிந்த பின்னாலும் மனமில்லை. அந்த ஆன்மாவுக்கு இரண்டு நிலையிலும் உங்களை விட்டு போகாது ஆசைப்படவில்லை, உங்களோடு இருக்கவே ஆசைப்படுகிறது. சரி, சில காலம் உங்களோடு வாழ்ந்து விட்டது இல்லையா? இப்ப அது மறுபடியும் மேல் உலகம், ஆவி உலகம், சிவலோகம், யமலோகம் என்று பல பெயர் வைத்து அழைக்கின்ற அந்த ஆவி உலகத்திற்கு செல்கிறது. ஆவி உலகத்தில் இருந்தாலும் கூட அந்த ஆன்மா இறைவனிடம் என்ன கேட்குது தெரியுங்களா? என் குடும்பத்தை விட்டு என்னை பிரித்து அழைத்து வந்து விட்டீர்கள், என் குடும்பத்திலிருந்து என்னை தனியாக வேரோடு பிடுங்கி எடுத்து வந்து விட்டீர்கள், என்னை பிரித்து விட்டீர்கள். இருந்தாலும் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் நான் இருக்கிறேன். என் குடும்பத்தை நினைத்தபடி என் மனைவியை, என்னுடைய கணவனை, என்னுடைய தாய் தந்தையை, என்னுடைய பிள்ளையை ஏதோ ஒரு வகையில் அந்த ஆன்மா தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை நினைத்தபடியே ஆவி உலகில் வாழ்ந்து வருகிறது. இப்ப இறைவனிடம் அது கேட்கின்ற மூன்றாவது பிரார்த்தனை என்ன தெரியுமா? மூன்றாவது பிரார்த்தனை, இறைவா, என்னை மறுபடியும் ஒரு பிறப்பு எடுக்க வைப்பதாக இருந்தால், பிறக்க வைப்பதாக இருந்தால் என்னை தயவு செய்து மறுபடியும் அதே குடும்பத்தில் என்னை எடுத்து போய் என்னை பிறக்க வையுங்கள். என்னுடைய குடும்பத்தோடு நான் வாழ வேண்டும் என்று உயிரோடு இருக்கும் போதும் ஆசைப்பட்டேன், உயிர் போகிற நிலையிலும் ஆசைப்பட்டேன், உயிர் பிரிந்த பிற்பாடு ஆன்மாவாக அந்த குடும்ப உறுப்பினரோடவே இருந்து வாழ்ந்து வந்தேன்.
இப்போது ஆவி உலகம் வந்த பிற்பாடு கூட மறுபடியும் எனக்கு அந்த குடும்பத்திலேயே தான் போய் வாழ வேண்டும், அந்த குடும்ப உறுப்பினரோடு தான் என்னுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இறைவா, மறுபடியும் எனக்கு அந்த குடும்பத்திலேயே என்னை எடுத்து போய் பிறக்கவை, என்னுடைய குடும்பத்தினரோடு நான் வாழ்கிறேன், அதற்கு தயவு செய்து எனக்கு வழி தாருங்கள், அனுமதி தாருங்கள், மறுபடியும் ஒரு பிறப்பு என்று எனக்கு தந்தால் என்னுடைய குடும்பத்திலேயே என்னை பிறக்க வையுங்கள் என்று இறைவனிடம் கேட்கிறது. இப்போ ஒரு குடும்பத்தில் இறந்து போகின்ற நிலையில் இருக்கின்ற ஒருவர் தன்னுடைய குடும்பத்தோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு இறைவனிடம் கேட்கிறார்.
சொல்றாரா
இறைவன் அதை மறுத்து அந்த ஆன்மாவை இறக்க வைத்து மறுபடியும் அந்த குடும்பத்தோடு சில காலம் வாழ்ந்திருந்து மறுபடியும் ஆவி உலகம் வந்தாலும் கூட மூன்று நிலைகளிலேயும் அந்த ஆன்மா உங்களோடவே தான் வாழ ஆசைப்படுகிறது. வேறு ஒரு ஊரில் வேறு ஒரு பிறப்பிற்கு அது தயாராக இல்லை. இறைவனிடம் கடைசி வரைக்கும் மன்றாடுகிறது. அப்படி மன்றாடி பல காலம் இறைவனோடு கண்ணீர் விட்டு கதறி அழுது மன்றாடி மறுபடியும் உங்கள் குடும்பத்திலேயே வந்து பிறப்பதற்கு தான் அது விருப்பப்படுகிறது என்று ஆராய்ச்சிகளுடைய உண்மை தெரிவிக்கிறது.
ஆனா அது உண்மைதான் சொல்றாங்க.
உங்கள் மீது அன்போடு பாசமோடு நேசத்தோடு இருந்த ஒரு ஆன்மா உங்களை விட்டு பிரிந்து போனால், நீங்கள் அந்த ஆன்மாவோடு அன்போடு பாசத்தோடு வாழ்ந்து வந்திருந்தால், இருவருடைய அன்பும் சரியாக இருந்தால் மறுபடியும் அதே குடும்பத்திலேயே அந்த ஆன்மா மறுபிறப்பு எடுத்து உங்களோடு வாழ்கிறது என்பது உண்மை.
குழந்தைய பிறந்தா
புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.